அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சிறுகதைகள் எழுதியிருப்பேன். அதில் ஒரு சிறுகதையை இப்போ சொல்ல விரும்புகிறேன். இந்த சிறுகதையின் வந்து திண்ணை, குங்குமம் ஆகியவற்றின் வெளியானது. இன்னும் நிறைய இதழ்கள் இருக்குது. இந்த இந்த கதையோடைய பேர் வந்து ஜ்வல் லோன். பச்சை ஒளிர்ந்தது. ஆன்லைன் சேட்டில் வந்திருக்கிறாள் அவரது தாய்நாட்டு சிநேகிதி. என்னம்மா எப்படி இருக்கிற? ரொம்ப நாளாக ஆளையே காணோமே, பிஸியா? ஆமாம், நீங்கள் நலமா? பேச்சு சுருக்கமாக இருந்தது. எப்பவும் ஒரு ஸ்மைலி கூட வரும், அதை காணோம். சீரியஸாக இருக்கா போல என நினைத்தார். அப்புறம் சாப்பிட்டியா? பசங்க வீட்டுக்காரர் நலமா? ம், அதுக்கு என்ன குறைச்சல்? ஏதோ கோவமாக இருக்கியோ? ஒன்றுமில்லையே, சும்மாதான். சொல்கிறதுன்னா சொல்லு. பழைய உற்சாகத்தையே காணுமே. என்னத்தை சொல்ல, எப்போ பாரு ஜொல்லோன்னு வைக்கணும், ஒரு அர்ஜென்ட், லாக்கர்லேருந்து நகையை கொடு, அடுத்த மாதம் எடுத்துடலாம் அப்படின்னு கேட்குறாரு. எரிச்சல் வராமல் என்ன பண்ணும்? அட அப்படியா? அதை ஏன் இப்படி பண்ணுறாரு? நீ இதை பற்றி தான் அடிக்கடி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. என்ன செய்ய, தலையில் எழுதுனதை மாற்ற முடியாது. சரி, எனக்கு பையனை ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் கூப்பிட போகணும், பார்க்கலாம், பாய். என்னவோ எப்படியெல்லாம் இருக்க வேண்டியவனி, ரொம்ப கஷ்டப்படுற. ம் ம் சரி சரி, பை பை. திடீரென்று பச்சை சிவப்பாய் மாறியது. அப்புறம் இரண்டு நிமிடங்களில் சாம்பலுக்கு போனது. லாக் அவுட் செய்து விட்டாள். பெருமூச்சோடு ஃபோனை எடுத்தார். ஊரில் இருந்த மனைவியிடம் சொன்னார், ஏம்மா நான் பேங்க் மேனேஜரிடம் சொல்லி வச்சிருக்கேன், டைம் ஆகிட போது, நீ எல்லா நகையும் பத்திரமா எடுத்துகிட்டு போ, அவசர தேவை. ஜ்வல் லோன் அமௌண்ட்டை அப்படியே அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ண சொல்லு, அடுத்த மாதம் திருப்பிடலாம் என்றார். நன்றி.